ஒரு காலத்தில் இப்ராஹீம் நபி அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் நல்ல மனிதர். இறைவனை மிகவும் நேசித்தவர்கள். ஒரு நாள் இறைவன் அவரிடம் சொன்னான், நீங்கள் உங்களின் பேரன்பான மகனை எனக்காக தியாகம் செய்ய வேண்டும். இப்ராஹீம் நபி அவர்கள் அதை கேட்டு துக்கமடைந்தார். ஆனாலும் இறைவன் சொன்னதால் அதை செய்ய தயாராக இருந்தார்கள். இப்ராஹீம் நபி அவர்கள் மகனிடம் சொன்னார்கள். Ismail Nabi அவர்கள் அதை கேட்டு, அத்தா, நீங்கள் இறைவன் சொல்வதை செய்யுங்கள், நான் பயப்பட மாட்டேன் என்று தைரியமாக சொன்னார்கள். அதனால் இருவரும் மலைக்கு சென்றார்கள். அங்கு இப்ராஹீம் நபி அவர்கள் தியாகம் செய்ய தயாரானார்கள். அந்த நேரத்தில் இறைவன் சொன்னான், இப்ராஹீம், இது ஒரு சோதனைதான். நீங்கள் வெற்றி பெற்றீர்கள். Ismail Nabi அவர்கள் பாதுகாப்பாக இருந்தார்கள். இறைவன் ஒரு ஆட்டுக்குட்டியை அனுப்பினான். அதைக் கொண்டு தியாகம் செய்யச் சொன்னான். இதனால்தான் நாம் பக்ரீத் பண்டிகையை கொண்டாடுகிறோம். நாம் தியாகம், அன்பு மற்றும் நம்பிக்கை என்பதை நினைவு கூறுகிறோம். பாடம்: தியாகம் செய்வது நல்லது. இறைவனை நம்புவது மிக முக்கியம். தியாகத்தின் உண்மை அர்த்தத்தை உணர்த்தும் புனித நாளான பக்ரீத் நன்னாளில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் சாந்தியும் நலனும் இறைவனின் அருளும் கிடைக்கட்டும். இனிய பக்ரீத் பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.